ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ எனக்கு வெண்பொங்கல்லாம் அவ்வளோ பிடிக்கும். மார்னிங் டிஃபனாக இருக்கட்டும், சில நேரம் நாங்கள் எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் ஈவினிங்கே நம்ம அதாவது டின்னருக்கே நாங்கள் வெண்பொங்கல் தான் செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கோம், மல்லி இலையை வச்சு செய்கிறாங்க பார்த்தீங்களா, மல்லி அதை மிக்ஸ் பண்ணி. ஸோ எனக்கு அது ரொம்ப நாளாக செஞ்சு பார்க்கணுன்னு ஆசை. இது கொஞ்சம் நாளாகவே நான் செய்யணும் செய்யணும்னு யோசிச்சுட்டே இருக்கேன். பட் இன்றைக்கி தான் எனக்கு டைம் கிடச்சிச்சு. நான் நார்மலாக நம்ம வெண்பொங்கல் எல்லாரும் மாதிரி தான் பண்ணுவோம். பட் இதில் மல்லித்தலையெல்லாம் போடும்போது எனக்கு மல்லியும் ரொம்ப பிடிக்கும், கொத்தமல்லி எனக்கு அவ்வளோ ஒரு அந்த ஸ்மெல் பிடிக்கும். ஸோ இன்றைக்கி அதுதான் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். நான் செய்யும் போதே உங்களுக்கும் அது எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீட்பேக்கை நம்ம கொடுத்துடலாம், ஓகேங்களா? ஏன்னா நிறைய சேனல் நானும் வந்து வீடியோ பார்ப்பேன் பார்த்தீங்களா, அதில் பார்க்கும்போது மல்லி பொங்கல் மல்லி பொங்கல் மல்லி பொங்கல் அப்படின்னே வருது. ஸோ நம்மளும் இன்றைக்கி அதை ட்ரை பண்ண போகிறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம பொங்கல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சரிசி எடுத்துருக்கேன். இந்த பச்சரிசி வந்து 1.5 டம்ளர் எடுத்துருக்கேன், ஓகேங்களா? உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கோங்க. 1.5 டம்ளர் எடுத்து கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக கழுவிட்டு ஊற வச்சிருக்கேன், அவ்வளோதான். இப்போ இந்த பச்சரிசிக்கு 1.5 டம்ளர்னா 3/4 டம்ளர் நீங்கள் வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு வந்து ஒரு 3/4 டம்ளர் எடுத்துக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா அப்படி போடுறாங்க. பட் நான் என்ன பண்ணுவேன்னா கட்டாயமாக பொங்கல் பண்ணால் அந்த பாசிப்பருப்பை வறுத்துட்டு தான் போடுவேன். அப்படின்னா தான் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். எப்போவுமே பாசி பருப்பு செய்யும்போது கொஞ்சம் வறுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். ஸோ இது நான் ஒரு 3/4 டம்ளர் எடுத்துகிட்டு வறுத்துக்கிறேன். இது வந்து நீங்கள் முன்ன பின்ன எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்காது அப்படின்னா ஒரு அரை டம்ளரோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே குறைச்சிடாதீங்க. 3/4 டம்ளர் நான் எடுத்துருக்கேன். லைட்டாக வறுத்தோடனே ஒரு வாசனை வரும். வாசனை வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் கலரில் நல்லா வறுபட்டுட்டு அதே மாதிரி நல்லா வாசனையும் வந்துச்சு. இப்போ நம்ம தண்ணியில் போட்டு கழுவ தான் போகிறோம். ஸோ அரிசி ஊற வச்சிருக்கல அந்த தண்ணியிலேயே நம்ம போட்டுடலாம், ஓகேங்களா? போட்டுட்டு ஒரு 2-3 தடவை நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு 3 தடவை கழுவிக்கலாம். இப்போ நல்லா நம்ம வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு, ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து 1க்கு 1:3ங்கிற ரேஷியோவில் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், 3/4 டம்ளர் அந்த பாசி பருப்பு எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து 2.25 டம்ளர் ஆகுது. ஸோ நான் வந்து ஒரு 6.75லேருந்து 7 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் இருக்கணும் அப்படின்னா கூட கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம் பொங்கலை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் கரெக்டாக வந்து 6.75 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இது கூட இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முதலே வந்து குக்கரில் அளந்து எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு இன்னும் நம்ம மல்லி இன்னும் சேர்க்கவே இல்லை. நம்ம பொங்கலே மல்லி தான். பட் ஃபஸ்ட்டில் வந்து அடுப்பில் வச்சுருங்க. ஏன்னா சைட் பை சைடு ஒரு வேலை நடந்துகிட்டே இருக்கட்டும். இது கொஞ்சம் அப்படியே சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். குக்கரில் சாரி நம்ம மிக்சியில் எதெல்லாம் போட்டால். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துருக்கேன், ஓகேங்களா? இந்த அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இதை வச்சிடலாம். கொத்தமல்லி இந்த அளவுக்கு எடுத்துருக்கோம். ஒரு 3 பச்சை மிளகாய், இதில் வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு இஞ்சி, ஒரு துண்டு இஞ்சி வந்து 3ஆக கட் பண்ணியிருக்கேன். போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம இதுக்கு இன்னும் உப்பு போடல, கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி நம்ம கழுவி ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா பொங்கலை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக இந்த அளவுக்கு தான் தண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா குக்கரில் பண்ணும்போது இல்லைன்னா கொஞ்சம் திக்காகவும் செய்யும். ஸோ நான் இப்போ வந்து ஒரு
லூஸாக வந்துட்டா என்ன பண்ணுவா?
லூஸாக வந்தால் கொஞ்ச நேரத்தில் பொங்கல் வந்து திக்காயிரும், ஒன்றும் கவலையே படாதீங்க. பட் லூஸாக இருந்தாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். திக்காக இருந்தால் கல் மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா இருக்காது. பொங்கலை பொறுத்த வரைக்கும் சூப்பராக தான் இருக்கும். இப்போ வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு அரை டம்ளர் தண்ணி கிட்ட ஊற்றிருக்கேன். இப்போ கல் உப்பு போட்டுக்கலாமா? உப்பு போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு கலரி கிளறி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப், அதாவது வந்து
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுமா?
ஜோக்கு. இப்போ குக்கரை மூடிட்டு விசில் வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு சிலர் வந்து 3 விசில் அப்படிலாம் சொல்லுவீங்க. எனக்கு திரும்பவும் சொல்கிறேன், விசில் வந்தோடனே நான் சிம் பண்ணி கரெக்டாக ஒரு 7 மினிட்ஸ் வச்சுப்பேன். ஃபுல் சிம் பண்ணிடுவேன். அதை வந்து அதுக்கப்புறமா ஒரு விசில் வச்சுட்டு சிம் பண்ணிவிட்டு 7 மினிட்ஸ். நிறைய பேர் 3 5 எனக்கு அந்த கணக்கு எனக்கு தெரியாது. ஸோ குக்கரில் விசில் வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி அரைக்க போகிறேன். ஓகேங்களா? அது எப்படின்னு பார்த்துடலாம். இந்த பொங்கல் வந்து குக்கர் மூடிட்டேன், மறந்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் ஆயில் ஊற்றிட்டீங்கன்னா வந்து இந்த பொங்கல் நல்லா தளதளன்னு இருக்கும். அதை மட்டும் அதாவது மிஸ் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல, ஒரு வாய்க்கு. இப்போ வந்து நம்ம தேங்காய் சட்னி தான் வைக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேங்காய் வேணுமோ எடுத்துக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு 5 பேர் நம்ம சாப்பிட்றது, அதனால் எங்களுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப பிடிக்கும். நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணால் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கூடவே உங்களுக்கு காரம் மட்டும் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 6 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கட்டாயமாக இதில் வந்து ஒரு இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வந்து ஒரு 4 சேர்த்துக்கோங்க. நான் நிறையா எடுத்துக்கிறதுனால 5 எடுத்துருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக வச்சிங்கன்னா ஒரு 2 சாம்பார் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு தெரியாது. இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. இது ஒரு டைம் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நான் வந்து பொட்டுக்கடலை கம்மியாக தான் எடுப்பேன். இந்த அளவுக்கு பொட்டுக்கடலை போதும். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இப்போ மிக்சியில் நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு தாளிச்சிட வேண்டியதான். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் விசில் வந்துட்டு அவ்வளோதான். ஒரே விசில நான் சிம் பண்ணியாச்சு. இன்னும் கரெக்டாக ஒரு 7 மினிட்ஸில் நான் ஆஃப் பண்ணிடுவேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நமக்கு நிறைய தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு மெயின் ரீசன் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்க அந்த இது வெளியில் வராது. ஓகே, அடுத்தது நான் வந்து பாருங்கள், தேங்காய் வந்து அரைச்சாச்சு. நமக்கு வந்து சட்னி நிறைய தேவைப்படும் பிள்ளைங்களுக்கு, அதனால நிறையவே அரைச்சிட்டேன். இது அவ்வளோதான். மிக்சியை கழுவிட்டு இது ரொம்ப திக்க வைக்க வேண்டாம், நிறைய ஊற்றி சாப்பிடுவாங்களா, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. வெறுமனையாக இப்போ தாளித்து நம்ம உள்ளே ஊற்றிட வேண்டியதான். அவ்வளோ ஈஸியாக நமக்கு வந்து ஒரு குக்கர் விசில் வர்ற டைம் தான் நமக்கு வந்து ஆக போகுது. நம்மளுடைய சமையல் ரெடி ஆயிரும். இப்போது அடுப்பில் நம்ம அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். வறுத்தோம்ல, அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம்.
எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போடணும். அதே மாதிரி நாங்கள் எங்கள் ஊர் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக சின்ன வெங்காயம் போடுவோம். நாங்கள் சின்ன வெங்காயம் போடாமல் நாங்கள் வந்து தாளிக்க மாட்டோம். இங்கே வந்து யாருமே வெங்காயம் போட்டு தாளிக்க மாட்டேன்றாங்க. ஒரு தடவை நாங்கள் எங்கள் ஊரில் உள்ளவங்க செய்கிற மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சு பாருங்கள். எத்தனை பேர் வந்து சட்னி தாளிக்கும் போது இந்த மாதிரி சாம்பார் வெங்காயம் இங்கே சொல்கிறாங்க, சின்ன வெங்காயம் போட்டு தாளிக்காங்கிறத சொல்லுங்கள். அவ்வளோதான். ஒரு 3 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டாச்சு. நம்ம எடுத்து ஊற்ற வேண்டியதான். நல்லா இந்த மாதிரி கட்டாயமாக ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து வச்சுருந்தா தான் அந்த வாசனையே உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். நம்மளுடைய தேங்காய் சட்னி ரெடி. ஓகே, பார்த்துட்டாங்க. சூப்பரான தேங்காய் சட்னி நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு சாம்பாரே தேவையில்லை. ஆக்சுவலாக மத்தியானம் வந்து சாம்பார் வச்சுருந்தா எடுத்துக்கோங்க. பட் நான் இன்னைக்கு சாம்பார் எதுவுமே செய்யலை. இப்போ நமக்கு இதை ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து ஊற்ற வேண்டிய வேலை தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. நான் பாருங்களேன், நான் ஊற்றுற இதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கும். ஓகே, அதான் நான் சொன்னேன், இந்த குக்கரில் வைக்கும் போது நீங்கள் கூட அரை டம்ளர் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போது தாளிப்பு கொடுக்க வேண்டியதான். அதே இதை வச்சுக்கோங்க, கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. நெய் வேணுங்கிறவங்க நெய் நிறைய ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி
இவ்வளோ என்ன தேவை என்ன?
உங்களுக்கு அந்த பொங்கல்னாலே நெய்யும் எண்ணெயும் தான் வாசனை. சூப்பராக தான் இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு நாள் சாப்பிட்றதுனால தப்பு கிடையாது. நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். பார்த்துக்கோங்க. வேண்டாமா? கம்மி பண்ணால் கம்மி பண்ணிக்கலாம்.
கம்மி போதும் போதும், கொஞ்சம் ஒன்று போட்டு போதும்.
போதுமா?
பார்த்தீங்கப்பா,
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் 5 பேருக்கு நான் செஞ்சுருக்கேன். அதனால கொஞ்சம் இந்த அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் இந்த எண்ணெய் நெய் அதெல்லாம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நெய் வந்து ஊற்றுறது தப்பே கிடையாது. நெய் வந்து நல்லதுப்பா உடம்புக்கு. எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறி கிளறிக்கோங்க. இப்போ சூடானோடனையும் நல்லா நெய் வந்து உருகட்டும். எண்ணெய் நல்லா அது கூட போடணுங்கிறத மட்டும் எடுத்து வச்சுக்கலாம்.
போட்டு.
கருவேப்பிலை எடுக்காமல் வச்சுக்கோங்க.
இதில் என்னெல்லாம் போடணும்னா, நான் சின்ன ஸ்பூனுங்கிறதுனால 2 ஸ்பூன் ஜீரகம் போட்டுருக்கேன். ஓகே, பெரிய ஸ்பூனாக இருந்தால் 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம், பொங்கல்னாலே மிளகு தான். ஸோ மிளகு நான் வந்து அதே மாதிரி முந்திரி பருப்பு, அதாவது கேஷ்யூநட் போட்டிருக்கேன். கருவேப்பிலை இது மேலே தூக்கிக்கோங்க, வெடிக்கும். கேமராவில் எண்ணெய் போட்டுன்னு வந்துட்டாங்க. அப்புறம் வந்து கேஷ்யூநட் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கட்டாயமாக அதே மாதிரி நீங்கள் காய பவுடர் போடணும். பெருங்காயத்தூள், பெருங்காயம் போடாமல் மறந்துடாதீங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். லைட்டாக முந்திரி பருப்பு ஒரு ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். எடுத்து அதில் ஊற்றிடுங்க. முந்திரி பருப்பு உங்களுக்கு நல்ல இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகிட்டு அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே பட்டுறாங்க, அப்படியே எடுத்து ஊற்றிடுவாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நம்மளுடைய பொங்கல் சுவையான மல்லி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் மஞ்சள் வேணீங்க போட்டிங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்கும். நான் மஞ்சள் எதுவும் போடல, அப்படியே செஞ்சுருக்கேன். பார்க்கறதுக்கே உங்களுக்கு அப்படி ஒரு சூப்பராக இருக்கா? நம்மளுடைய பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்தலாம். இப்போது பொங்கல் அப்படின்னா எப்படி தெரியுமா, இப்படி வந்து கரண்டியில் இப்படி எடுத்து இப்படி வைப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ இப்படி விழணும். அதுதான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்படி போட்டோன்னே இப்படி விழணும். இதுக்கு தான் நீங்கள் வந்து எண்ணெயை வந்து முதல்ல ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டீங்கன்னா இப்படி நமக்கு போட்டோன்னே இப்படி வருதா இந்த பொங்கலை அப்படி நீங்கள் எப்படி எடுக்கீங்களோ அந்த மாதிரி வரணும், ஒட்டக்கூடாது. ஓகே, சூப்பராக வந்துருச்சா? இதுக்கு நம்ம வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் ஆறட்டும். சுட சுட பொங்கல் கூட நம்ம தேங்காய் சட்னி வச்சு நம்ம சாப்பிட வேண்டியதான். அல்டிமேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். டேஸ்ட்டை மட்டும் உடனே பார்த்துட்டு நம்ம பண்ணிடலாம். நம்ம டேஸ்ட் பார்த்துலாமா? ஆறிடுச்சு. இதை பார்த்தாலே உங்களுக்கு அதை எடுக்கும் போதே எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். அப்படி வரணும். இன்னும் சுடுது, செம சூப்பராக இருக்குது. அதாவது அந்த இதுக்கு கொஞ்சம் அந்த மல்லி ஃப்ளேவரோட நல்லாவே சூப்பராக இருக்குது. இது வந்து நமக்கு இன்னும் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். டிஷ் வந்து நமக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தி டிஷ் தான் கொடுத்துருக்கோம். இந்த எண்ணெய் மட்டும் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அது வாய்க்குள்ளே போகிறதே தெரியாமல் போகும்பாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனை AKB கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.